அன்பர்களே வணக்கம். இன்றைய தினம் 28.4.2024 ஞாயிற்றுக்கிழமை, மூலம் நட்சத்திரம். தலையை பார்த்தோம், கூம்பிய தலை, படர்ந்த தலை பார்த்தோம். இன்று நெற்றி புருவம் பார்ப்போம். அகன்ற நெற்றி, குறுகிய நெற்றி. அகன்ற நெற்றி சிந்தனை அதிகம், குறுகிய நெற்றி தேவையான சிந்தனை மட்டுமே இருக்கும். அகன்ற நெற்றி அகலக்கால் வைத்து அவதிப்படவும் வழி உண்டு. இந்த குறுகிய நெற்றி சொல்வார்களே, கால் பணம் என்றாலும் அரசாங்க பணம், இந்த கவர்மெண்ட் வேலை என்று சொல்வார்களே, இதை போல் சாதனை செய்ய வேண்டும் என்ற விருப்பமே இல்லை. கிடைத்ததை கொண்டு திருப்தியாக வாழ்வோம் என்ற எண்ணம் ஏற்படும். எல்லா வழிகளிலும் எல்லா துறைகளிலும் அகலக்காலே வைக்க மாட்டார்கள். ஆபத்தே இவர்களுக்கு இல்லை என்று கூட சொல்லலாம். ஆனால் நெற்றி அகன்றிருந்தால் தன்னை பற்றிய ஒரு பெரும் மதிப்பு, அந்த மதிப்பின் காரணமாக இதையெல்லாம் செய்துவிட முடியும் என்ற ஒரு நம்பிக்கை, செயல்பாடு, வெற்றியும் கிட்டும் நஷ்டமும் கிட்டும். உயரவும் செய்வார்கள், அகல பாதாளத்தில் விழவும் செய்வார்கள். ஆபத்தான வழிகளும் உண்டு. அடுத்து புருவம். புருவம் அடர்த்தியாக இருந்தால், புருவம் அடர்த்தி என்பதே என்ன திடம், திடமான எண்ணம், இதைகளை தான் சொல்லும். ஒரு முக்கியமான ஒரு விஷயம் உண்டு. ஊர்ப்புறத்திலே பொதுவாக கூடிய புருவம் குடி கெடுக்கும் என்ற ஒரு சொற்றொடர் பரவலாக பேசப்படுகிறது. அதுவும் நீங்கள் தெற்கு பக்கம் போய்விட்டீங்கன்னு சொன்னால், மதுரை, ராமநாதபுரம், திருநெல்வேலி இந்த பக்கமெல்லாம் சென்றால் பரவலாக பேசப்படும். இதை வைத்தே சில கல்யாணங்கள் நடப்பதில்லை, அந்த அளவுக்கு பேசப்படுகிறது. கூடிய புருவம் என்று சொன்னால் இந்த இரண்டு புருவம் கூடியிருக்கும். இந்த மாதிரி இரண்டு புருவம் கூடியிருந்தால் குடி கெடுக்கும். உண்மையாம்? இல்லை. இதனுடைய தத்துவத்தை புரிந்து கொள்ள வேண்டும். நம்முடைய மூலாதாரம் குண்டலினி சக்தி அங்கேதான் இருக்கிறது. அது ஒவ்வொரு இடமாக கடந்து இங்கே வரும், நெற்றி போட்டு இங்கே நெற்றிக்கு வரும்.
இந்த இடம் நாள் ஆக ஆக இதனுடைய வீச்சு இது பட்டு சூடு அதிகம் பட்டால் முடி இருக்காதல்லவா, இங்கே இடைவெளி அதிகமாகிவிடும். இப்படி இடைவெளி அதிகமாக உள்ளவர்கள் அத்தனை பேருக்கும் பாருங்கள், குழந்தை பாக்கியம் குறைவாகத்தான் இருக்கும். கூடிய புருவம் என்று சொன்னால் குடிகெடுக்காது, குழந்தையை கொடுக்கும். எனவே கூடிய புருவம் குழந்தையை கொடுக்கும். யாராவது ஒரு ஆண்மகனுக்கு, கூடிய புருவம் உள்ள ஆண்மகனுக்கு திருமணம் நடந்து உடனடியாக குழந்தையை பெற்று விடுவான். ஆனால் விலகி இருந்தால், நடுவில் நிறைய இடைவெளி இருந்தால் சற்று தாமதித்து தான் வருவதற்கு வாய்ப்பு ஏற்படும், ஏற்படுத்தப்படும் உடல் ரீதியாக. ஆக கூடிய புருவம் குடிகெடுக்காது, குழந்தையை கொடுக்கும். அன்பர்களே, இன்று நெற்றி, புருவம் இவைகளை பார்த்தோம். நாளைய தினம் கண்கள், அதற்கு பிறகு காது, அதற்கு பிறகு தாடை என்று ஒவ்வொன்றாக பார்ப்போம். இனி 12 ராசிகளுக்கு உண்டான பலன்களை பார்ப்போம். மேச ராசி அன்பர்களே, ஒருவன் உண்மையாக இருந்தால் நன்மை எப்படியும் நடக்கும், நீதி நூல்கள் சொல்லுகின்றன. அது மிகவும் உண்மை என்று நீங்கள் நம்புகின்ற அளவுக்கு உங்கள் வாழ்க்கையில் ஒரு சம்பவம் இன்று நடக்கும். ரிஷபராசி அன்பர்களே, காரணம் தெரியவில்லை, ஆனால் உங்களுக்கு வர வேண்டியது ஏனோ நிறுத்தி வைக்கப்பட்டு இருக்கிறது. ஏனென்று காரணம் தெரியவில்லை. இப்படி இருக்கிறது இந்த நாள் உங்களுக்கு. மிதுன ராசி அன்பர்களே, உங்களது விசேஷ திறமையால் ஒரு நல்ல காரியம் இன்று நடத்தி வைக்கப்படும். ஒரு புண்ணிய காரியத்தை இன்று நீங்கள் செய்வீர்கள்.
கடகராசி அன்பர்களே, வந்துவிட்ட கஷ்டத்தை நீக்குவதற்காக நீங்கள் எடுக்கின்ற ஒரு முயற்சி கஷ்டம் வெற்றியை கொடுக்கும். இந்த நாள் உங்களை பிடித்த கஷ்டம் தீரும் நாள். சிம்ம ராசி அன்பர்களே, பேச்சில் கவனம். இன்று நீங்கள் பேசும் பேச்சால் ஒரு சில கஷ்டங்கள் உடனடியாக வர தயாராக இருக்கின்றன. கவனம். கன்னிராசி அன்பர்களே, இன்றைய தினம் நீங்கள் வேறு யாரையும் நம்ப போவதில்லை. உங்களது திறமையை மட்டுமே நம்ப இருக்கின்றீர்கள். நம்பி செயல்படுவீர்கள். வெற்றி உண்டா? உண்டு. நல்ல வேளை வெற்றி உண்டு. துலாம் ராசி அன்பர்களே, நாளைய நன்மைக்காக இன்றைய தினம் நீங்கள் செய்யும் ஒரு பெரும் முயற்சி ஒரு பெரும் வெற்றியையே கொடுக்கும். இந்த நாள் உங்களுக்கு வெற்றியை கொடுக்கும் நாள். விருச்சக ராசி அன்பர்களே, உங்களுக்கு மேலுள்ள பெரியவர்களின் ஆணையை அப்படியே நீங்கள் நிறைவேற்றும் நாள் இந்த நாள். கீழ்ப்படிதலுக்கு இன்று நீங்கள் உதாரணமாக இருப்பீர்கள். தனுசு ராசி அன்பர்களே, எடுத்த செயலை மிக மிக நல்லபடியாக முடித்து காட்டுவீர்கள். உங்களாலும் சரி, வேறு யாராலும் சரி, இந்த அளவு நல்லபடியாக இதுவரை செய்ய முடிந்ததில்லை. அந்த அளவுக்கு மிக நேர்த்தியாக நல்லபடியாக செய்து முடிப்பீர்கள். மகர ராசி அன்பர்களே, நாளைய தினம் இப்படித்தான் இருக்கும் என்ற உங்கள் கணிப்பு அவ்வளவு சரியான கணிப்பாக தெரியவில்லை. அவசரப்பட்டு எந்த காரியத்திலும் இறங்க வேண்டாம்.
கும்பராசி அன்பர்களே, ஒரு புதுமையான வழியை கையாண்டு, ஒரு புது அணுகுமுறையை கையாண்டு எடுத்த செயலை மிகவும் நல்லபடியாக முடிப்பீர்கள் இன்று. மீனராசி அன்பர்களே, இன்றைய வெற்றி தரும் உங்கள் முக்கிய பணி என்னவென்று சொன்னால், ஒரு மங்கள காரியத்தை, ஒரு நல்ல காரியத்தை திறமையாக செய்து முடிப்பது, வெற்றிகரமாக செய்து முடிப்பது. நல்ல நாள் இந்த நாள். ஒரு நல்ல காரியத்தை நீங்கள் நடத்தி முடிக்கும் நாள் இந்த நாள். அன்பர்களே, இதுவரை 12 ராசிகளுக்கு உண்டான பலன்களை பார்த்தோம். நாளைய தினம் முக்கிய செய்தியோடு சந்திக்கிறேன். வணக்கம்.